உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பெங்களூர்ல சுபா தனஞ்செழியன். நாம இன்னைக்கு யாரை பார்க்க இருக்கிறோம் அப்படின்னா, விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் பிரச்சார களத்துல வந்து தோழர் வந்து நத்தம் சிவசங்கரன் வந்து நம்மோடு இணைஞ்சிருக்கிறார். அவர்கிட்ட சில உரையாடல்கள் நிகழ்த்த இருக்கிறோம். வாங்க போவோம்.
வணக்கம்.
போயிடுமா ஐயா? ஒரு வீடியோ போயிட்டோம். அப்புறம் ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
நீண்ட நாளுக்கு அப்புறம் சந்திக்கிறோம்.
மகிழ்ச்சி.
எப்படி நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். நல்லா இருக்கீங்களா?
அப்புறம் விக்கிரவாண்டி இந்த தேர்தல் காலத்துல வந்து நீங்க பரப்புரை பண்ணி பண்ணிருக்கீங்க. நாம் தமிழ் கட்சிக்கு வந்து இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் சாதகம் எப்படி இருக்குன்றதை பத்தி சொல்லுங்க.
இல்ல, பொதுவாகவே வந்து நாம ஒவ்வொரு தேர்தலையுமே நம்ம சொல்றதா, நான் எப்பவுமே பல பேட்டிகளை சொல்றது, நாம் தமிழர் கட்சியை விட்டும் கொடுக்க மாட்டோம், முட்டும் கொடுக்க மாட்டோம். இதான் நம்மளுடைய கொள்கை. நாங்க ஒவ்வொரு பகுதியிலையும் போய் அந்த பிரச்சாரங்கள் செய்யும் போதும், துண்டறிக்கையை கொடுக்கும் போதும், அந்த மக்களை போய் சந்திக்கும் போதும் ஒண்ணு மட்டும் தெளிவா தெரியுது, நாம் தமிழர் கட்சிக்கு இளைஞர்கள் மத்தியில எப்பவுமே அந்த மவுசு குறையல. இளைஞர்கள் ரொம்ப தயாரா இருக்காங்க. ஆனாலும் கூட இன்னும் வரைக்கும் இந்த பகுதியில வாழக்கூடிய பட்டியல் சமூக மக்களை, அந்த மக்களினுடைய பொருளாதார சிக்கல், அந்த மக்களுடைய வறுமை, இதை பயன்படுத்தி இதை வியாபாரமா இங்க திராவிட கும்பல் மாத்திருச்சுன்றதான் உண்மை. உண்மையிலேயே ஒரு அமைச்சர் என்பவர்கள், அதாவது ஆளுங்கட்சி இருக்குனாக்க அந்த ஆளுங்கட்சியினுடைய அமைச்சர்கள் என்பவர்கள் கட்சி சார்பற்று பொதுமக்களுக்கு, அதாவது தனக்கு வாக்கே செலுத்தாத மக்களுக்கும் ஐயா ஸ்டாலின் தான் முதலமைச்சர், திமுகவுக்கு வாக்கு செலுத்தாதவங்களுக்கும் அந்த கட்சியினுடைய தற்போதைய அமைச்சர்கள் தான் அமைச்சர், அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஐயா ஸ்டாலின் அவர்கள் தான் தமிழக எல்லா மக்களுக்குமான முதல்வர். ஆனா நீங்க விக்கிரவாண்டி இடைத்தேர்தல போய் பாத்தீங்கன்னா இது இங்க நல்லாவே தெரியுது, இந்த கட்சிக்காரவங்களுக்கான முதலமைச்சர் அவர் இருக்கிறாருன்றதும், இந்த கட்சிக்காரவங்களுக்கான திமுகன்ற ஒரு கட்சியினுடைய முதலமைச்சர், திமுகன்ற ஒரு கட்சியினுடைய தலைவர், திமுக ஒரு கட்சியினுடைய அமைச்சர்கள் இப்படித்தான் இருக்கிறார்களே தவிர இவர்கள் மக்களுக்கான முதல்வர்களாகவோ மக்களுக்கான அமைச்சராகவோ மக்களுக்கான அரசாகவோ இந்த திராவிட சித்தாந்த அரசு இல்லை என்பதுதான் உண்மை. மக்களுடைய வறுமையை பயன்படுத்துறான், காசை கொடுக்குறான். இவங்க நல்லா தெரிஞ்சுக்கிட்டாங்க. எவ்வளவு சாராய சாவு வேணாலும் விழுகட்டும், எவ்வளவு வெடி விபத்துகள் வேணாலும், சட்டத்துக்கு புறம்பான வெடி விபத்து, அதன் மூலம் எவ்வளவு உயிர்கள் வேணாலும் சாகட்டும், சட்டத்துக்கு புறம்பான சாராயம் அதனால எவ்வளவு வேணாலும் சாகட்டும், அதை பத்தி எல்லாம் எங்களுக்கு கவலையே இல்லை. இந்த மக்களை பத்தி நல்லா தெரிஞ்சு வச்சிருக்க ஒரு அரசுனா இந்த திராவிட மாடல் அரசு, மேல வந்து பிஜேபி அரசு. காசை கொடுத்தா வாக்குக்கு, பணத்தை கொடுத்தா விடியால விசுவாசம் காட்டிடுறான். நைட்டு போனா காலையில விசுவாசம், இவ்வளவுதான். இந்த மக்களுடைய பல்ச நல்லா புடிச்சு பார்த்ததனுடைய விளைவாகத்தான் இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் யாரும் பிரச்சாரமே செய்யல. நாம போய் மக்களை சந்திச்சு பிரச்சாரம் செய்யறோம். அங்கங்க அங்கங்க முதல்ல பாத்தீங்கன்னா அந்த ஒவ்வொரு தெருவுக்கும் ஒரு பிள்ளையார் கோயில வச்சாங்க பெரியார் காலத்துல. அதே மாதிரி இப்ப புடிச்சு வச்ச பிள்ளையார் மாதிரி ஒவ்வொரு இடத்துல ஒரு அமைச்சர் உட்காந்துருக்கேன். அவனுக்கே தெரியல நாம எந்த ஊர்ல வந்திருக்கோம், எதுக்கு உட்காந்துருக்கோம், எதுவுமே தெரியாது. ஆளுக்கு ஒரு ஓட்டு சாப்தா வச்சுட்டு உட்காந்துருக்கேன். பணம் கொடுத்தாச்சா கொடுக்கலையா, சப்ளை ஆயிருச்சா ஆயிரம், யார் யாரு நம்ம கட்சிக்காரன் அவனுக்கு முதல்ல பணம் கொடு, யார் யாரு மற்ற கட்சிக்காரங்க அவங்களுக்கு பணம் கொடுக்காத, யாரெல்லாம் பொதுவான மக்கள் அவங்களுக்கு விடிஞ்சா ஓட்டுன்னு நைட்டு போய் பணம் கொடு. இந்த மூணே டெக்னிக் தான். கட்சிக்காரனுக்கு முன்னாடியே கொடுத்துரு, வேற மாற்று கட்சிக்காரனுக்கு காசை கொடுக்காத, பொதுவான மக்களுக்கு முதல் நாள் நைட்டு கொடு, இல்லாட்டி மறந்துடுவேன். கல்யாண பத்திரிக்கை வைக்க போவாங்க நம்ம ஊர்ல பாத்தீங்களா, ஒரு மாசம் முன்னாடியே பத்திரிக்கை அடிச்சிருவேன். ஆனா பத்திரிகையை சந்தனம் குங்குமம் வச்சு பிள்ளையாருக்கு பாக்கு பிடிக்கணும்னு வச்சிருப்பேன், பத்திரிகை கொடுக்க மாட்டேன். ஏன்னா நம்ம மக்கள்கிட்ட கல்யாணத்துக்கு 2 நாளைக்கு முன்னாடி பத்திரிக்கை கொடுத்தா தான் ஞாபகம் வச்சு வருவாங்க.
இல்லாட்டி எங்கேயாவது மறந்து வச்சிருவாங்க. அதே மாதிரிதான் இந்த மக்களுடைய எண்ணத்தை புரிஞ்சுக்கிட்டு இந்த திராவிட அரசு செய்து இதை நம்ம கண்கூட பார்த்தா, இதை நம்ம போய் ஒவ்வொரு ஊர்லயும் என்ன சொல்லணும்னா, நான் இன்னொரு விஷயத்தை பார்த்தேன். நாங்க நத்தத்துல ஒரு வேலை பார்ப்போம். என்னன்னா, ஐயா விஸ்வநாதன் இன்னைக்கு தேர்தல் பிரச்சாரத்துக்கு போறாங்கன்னா எந்த ரூட்ல பிரச்சாரத்துக்கு போறான்னு முதல்ல நான் அங்க இருக்கக்கூடிய ஒரு நபர்கள் மூலம் தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா அவர்கள் தான் ஐயா அவர் அந்த வேட்பாளர் வர்றாருன்னா வர்றதுக்கு ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே குத்து விளக்கோட ஆரத்தி தட்டோட கொண்டாந்து மந்தையில குமிச்சு வச்சிருவாங்க. சத்திரம் ஜாவடியில குமிச்சு வச்சிருவாங்க. ஒரு அந்த ஊர்ல வந்து ஒரு 300 பேர் இருக்காங்கன்னா 200 பேர் நினைச்சு குமிச்சு வச்சிருவாங்க. எதுக்கு? முன்னாள் அமைச்சர் வர்றாரு, இந்நாள் வேட்பாளர் வர்றாருன்னு குமிச்சிருவாங்க. நம்மளுக்கு கூட்டத்தை கூட்டுறதுக்கு காசும் இல்ல, பணமும் இல்ல. அங்க இருக்கக்கூடிய கட்சியோட பொறுப்பாளர்கள் அந்த அளவுக்கு அந்த மற்ற கட்சியினுடைய கிளை செயலாளரை ஊராட்சி செயலாளரை எதிர்த்து பணி செய்யற அளவுக்கு அவங்களால முடியாது. அப்ப நம்ம என்ன செய்வோம், அவர்களுடைய கூட்டத்தை நம்ம பயன்படுத்தி அந்த பாதையில யதார்த்தமா வழிபோக்கா அந்த பக்கம் பிரச்சாரத்துக்கு போனது மாதிரியும் அந்த இடத்துல நின்று பேசின மாதிரி பேசிட்டு வந்திருந்த 200 பேர்த்தையும் பாதி பேர்த்த வீட்டுக்கு அனுப்பிட்டு கிளம்பிடுவோம். அந்த அளவிற்கு நாம போய் அவங்கள பேசிட்டு போறோம். ஏன்னா நீ இந்த மாதிரி ஆரத்தி தட்டை எடுத்துட்டு 50 ரூபாய்க்கு நீ நிக்கிறதும் இல்லாம உன் பிள்ளைகளையும் கூட கூட்டிட்டு வந்து நிக்கிற, நீ எடுக்கிற பிச்சை உன் பிள்ளைகளையும் பிச்சை எடுக்கிற வைக்கிறவனே அவன் பிள்ளைகளையும் கூட்டிட்டு அவனையும் கிளம்பி போயிடான்.
ம்
இந்த மாதிரி எல்லாம் நம்ம பிரச்சாரம் செஞ்சோம். அதே மாதிரி விக்கிரவாண்டியில சகோதரி வந்து வேட்பாளர் வந்து ஒவ்வொரு இடத்துக்கும் போகையில மற்ற கட்சியினர் கூடி நிக்கிறாங்க. அந்த இடத்துல இவங்களுடைய பிரச்சாரத்தை முன்வைக்கிறாங்க. இது அவங்களுக்கு பிடிக்கல. நேரத்தெல்லாம் பாத்தீங்கன்னா கல்லவுட்டு ஏரியா வந்து பெரிய அடிதடிகளாச்சு. உண்மையிலேயே எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. அந்த மாதிரி நேரத்துல நம்மள மாதிரி ஆள் இருக்கணும். நான் தான் ஏற்கனவே சொன்னேன், அதுக்கு தான் அடிதடி பாசறேன்னு ஒண்ணு ஆரம்பிச்சு விடுங்க. அந்த மாதிரி ஒரு குரூப் இருக்கணும். குரூப் நான் என்ன சொல்றீங்க, எதுக்கு பாதுகாப்பு படைன்னு ஒண்ணு வச்சிருக்கேன் அண்ணனுக்கு, அண்ணனை பாதுகாக்க.
ம்
நான் என்ன சொல்றேன், ஒவ்வொரு படைக்கும் ஒவ்வொன்று இருக்கு. யானை படை, குதிரை படை, கப்பல் படை, விமானப்படை, தரைப்படை இப்படி வச்சிருக்கோம். இப்படி வைக்கிற மாதிரி ஒரு அடிதடி பாசறை ஒரு பாசறை வச்சு ஒரு படையை வச்சாத்த இவன் முன்னாடி வர்றானால அவன் பயந்துக்கிறான். நாம அமைதியா போகணும். நம்ம கையில ஆயுதம் இருந்திருந்தா நாம என்ன சொல்றேன், ஒரு 100 பேர் அடிதடி பாசறை, 100 பேத்துக்கும் கோழி சோடா கையில குடிச்சிட்டே போனாங்க, அவ்வளவுதான் நான் சொல்றது.
ம்
அடிதடி பாசறை கோழி சோடா வேலை முடிஞ்சு. பக்கத்துல வருவானா, கள்ள தூக்கிட்டு வருவானா. இதை நம்ம செய்யணும். அடிக்கடி உதைக்கு உதை, ரத்தத்துக்கு ரத்து, வெட்டுக்கு வெட்டு, குத்துக்கு குத்து, இப்படி செஞ்சாதான் இவன் பயப்படுவான். இதை நான் நேத்து நாங்க பார்த்தோம். உண்மையிலேயே எங்களுக்கு வருத்தமா இருந்துச்சு. நாங்க இருந்திருந்தா அது என்ன செஞ்சிருக்கணுமோ அதுக்கான மருத்துவத்தை செஞ்சிருப்போம். அந்த நோய்க்கான சரியான மருத்துவம் என்னன்னு எங்களுக்கு தெரியும்.
அடுத்தது இப்போ வந்து தமிழ்நாட்டில் வந்து ரெண்டாவது பெரிய கட்சியான அதிமுகவே வந்து இந்த இடைத்தேர்தலை வந்து புறக்கணிச்சிட்டாங்க. நாம் தமிழர் கட்சி பார்த்தீங்கன்னா இந்த தேர்தல் வந்து சந்திக்குது. இந்த தேர்தல் காலத்துல வந்து பொருளாதார ரீதியா எந்த மாதிரி சிக்கல்கள்லாம் நாம் தமிழர் கட்சி சந்திக்குது?
இல்ல, நாங்க ஒண்ணு எம்ஜிஆரை பார்த்து கட்சி ஆரம்பிச்சது கிடையாது, எம்ஜிஆரை பார்த்து அரசியலுக்கு வந்தது கிடையாது, ஜெயலலிதா பார்த்து அரசியலுக்கு வந்தது கிடையாது.
இப்படி வந்து இப்படி மேல வந்து மேல வந்து இப்படி மேல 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 வா சொல்றேன். நீங்க இப்படி வந்துருங்க. என்ன
நாங்கள் பிரபாகரன் என்ற ஒரு பேர் ஆற்றலை பார்த்து அரசியலுக்கு வந்த நபர்கள். நாங்க ஒண்ணும் அரசியல்ல இந்த இவர்கள் எதிரியினுடைய பலம் இது, எதிரியினுடைய பலவீனம் இது, இதை நாங்க பார்க்க மாட்டோம். நாங்கள் என்ன மக்களுக்கு சொல்ல வர்றோம், மக்கள் என்ன எதிர்பார்க்கிறாங்க, மக்கள் ஏன் இந்த கஷ்டப்படுறாங்க, மக்கள் படுற கஷ்டத்துக்கான காரணம் என்ன, மக்கள் படுற கஷ்டத்தை யார் கொடுக்குறா, காரணம் கஷ்டத்திற்கான ஆணி வேற என்ன, பிரச்சனை, பிரச்சனைக்கான தீர்வு, பிரச்சனைக்கான காரணம், இதை பூராத்தையும் மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கிறேன். அவன் எனக்கு ஓட்டு போடுறான் போடலாம், அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை. எங்களை பொறுத்தளவு, நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளை பொறுத்தளவு, அண்ணன் சீமானை பொறுத்தளவு ஒன்னே ஒண்ணுதான், இந்த தளம் இந்த களம் நம்மளுக்கானதாக மாறும். அதை எழுதி நம்ம வீட்டுல படுத்துட்டு இருக்க கூடாது. எதிரி எப்படியாப்பட்டவரா வேணாலும் இருக்கலாம், ஆனால் நான் உண்மையாக நேர்மையாக போர் செய்ய தயாரா இருக்கேன். மக்கள் ஒரு நாள் உணர்ந்துருவாங்க, இங்க சண்டை கூட சரியான முறையில் உண்மையாக நேர்மையாக நடக்கல, போர் கூட ஒரு உண்மையான முறையில் நடக்கலன்றதை உணர்வேன். என்றாவது ஒரு நாள் அந்த மக்கள் தான் செய்த தவறை உணர்வார்.
நாங்க சொல்றது ஒன்னே ஒண்ணுதான். இன்னைக்கு இருக்க இளைஞர்கள், என்ன இருக்க மாணவர்கள், ஒண்ணு தெரிஞ்சுங்க. உங்க வீட்டுல உங்க அப்பாவோட சொத்து, உங்க தாத்தாவோட சொத்து உங்களுக்கு உரிமை இருக்குனால், உங்க அப்பா செய்த தவறு, உங்க தாத்தா செய்த தவறு, அதை சரி செய்ய வேண்டிய கடமையும் உரிமையும் உங்களுக்கு இருக்கு. உங்க அப்பாவோட சொத்து எப்படி ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வருதோ அதே மாதிரி உங்க அப்பா உங்க தாத்தாவை செய்த பாவம் உங்களுக்கு தானாக வருகிறது என்பதை உணர்ந்துங்க. அந்த பாவம் என்னன்னா இந்த திராவிட கட்சிக்கும் இந்த பிஜேபி போன்ற மதவாத கட்சிகளுக்கும் வாக்கு செலுத்தினது. அதை நீங்க மாத்திரம்னா ஒரே ஒரு தடவை நாம் தமிழர் கட்சிக்கு மைக் சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க, அதுதான் தீர்வாக இருக்கும். அவர்கள் செய்த ஒரே தவறு ஒற்றை விரல்ல மாற்று கட்சிக்கு ஓட்டு போடுறது, ரெட்டல உதயசூரியனுக்கு. அந்த பாவத்தை தீர்க்கணும்னா மைக் சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. நாம் தமிழர் கட்சியும் மன்னன் சீமானையும் ஆதரிங்க.
அப்புறமா இந்த திராவிட கட்சிகளும் தேசிய கட்சியான பாஜகவும் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கிற இந்த நேற்று பார்த்தீங்கன்னா பகுஜன் சமாஜ்வாதி கட்சியுடைய தலைவர், மாநில தலைவரான ஆம்ஸ்ட்ராங் வந்து படுகொலை செஞ்சிருக்காங்க.
படுகொலை செய்யப்படும்.
தொடர்ச்சியாக இந்த மாதிரி கலவர பூமியாக தமிழ்நாட்டை வந்து மாற்றுன்ற எண்ணத்தோட தொடர்ச்சியாக இந்த வேலைகளை பண்ணிட்டு வராங்க. இதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
நீங்க ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுங்க, இங்க இருக்கக்கூடிய முதலமைச்சருக்கு இந்த தமிழ்நாட்டுல என்ன நடக்குதுன்றதே அவருக்கு தெரியாது. ஏன்னா அவர் வந்து உடல் அளவுல பலவீனப்பட்டு போயிருக்காரு. அவர் வந்து ஒரு பொம்மை மாதிரி வச்சிருக்காங்க. நீங்க நல்லா பாத்துருந்தா தெரிஞ்சிருக்கும். ஐயா விஜயகாந்த் எப்படி கடைசி காலகட்டங்களை வச்சிருந்தாங்களோ அதே மாதிரிதான் இன்னைக்கு ஐயா ஸ்டாலினோட நிலைமை. யாருக்குமே அது வெளியில தெரியாது. அவரை வந்து ஒரு பொம்மை மாதிரி காலையில எந்திரிச்சோட அலங்கரிச்சு ஜோடிச்சு கூட்டிட்டு வர்றாங்க, திரும்ப மாலை நேரத்துல கூட்டிட்டு போயிறாங்க. இவ்வளவுதானே தவிர நாட்டினுடைய, அதாவது ஒரு உளவு பிரிவு முதலமைச்சர் நேரடியாக சந்தித்து பேசியது என்றால் இதுவரைக்கும் கிடையாது. ஆட்சிக்கு வந்த காலகட்டத்திலிருந்து இன்றைய வரைக்கும் இந்த 2.5 ஆண்டு 2.75 ஆண்டு காலகட்டத்துல ஒரு முதலமைச்சர் என்பவர் தமிழ்நாட்டினுடைய சட்ட ஒழுங்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டினுடைய உளவு பிரிவு கிட்ட அவர் ரிப்போர்ட் வாங்கினதே கிடையாது. இங்க என்ன நடக்குதுன்னே அவருக்கு தெரியாது. அரசியல் சூழ்ச்சியா என்ன நடக்குதுன்னு அவருக்கு தெரியாது. மக்கள் என்ன கஷ்டப்படுறாங்கன்னு தெரியாது. சட்ட ஒழுங்கு என்ன பிரச்சனையில இருக்குன்னு யாருக்குன்னு தெரியாது. அவரை பொறுத்தளவு ஒன்னே ஒண்ணுதான், மயம் ஒரு பக்கம், மருமயம் ஒரு பக்கம், ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சொத்துக்களை சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. நாம மீண்டும் ஒரு முறை இனிமேல் தமிழ்நாட்டுல ஆட்சியை பிடிக்க முடியாது. அப்ப வெளிநாடுகள்ல கோடிக்கணக்குல நாம சொத்துக்களை வாங்கி குமிச்சிடணும். கோடிக்கணக்குல சொத்துக்களை வாங்கி குமிச்சதுல நாமளும் நம்ம அடுத்த தலைமுறை செட்டில் ஆகுன்ற எண்ணத்துக்கு திமுக அமைச்சர்களும் திமுக தலைமையும் முடிவுக்கு வந்துருச்சு. இங்க முதலமைச்சர் என்பவர் பொம்மை முதலமைச்சர். பொம்மையால என்ன செய்ய முடியும்? எதுவுமே செய்ய முடியாது. அதனாலதான் இவ்வளவு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை. இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனைக்கு காரணமும் ஒவ்வொரு அமைச்சர்கள்ன்றதை மறந்துடாதீங்க. இந்த ஒவ்வொரு படுகொலைக்கு பின்னாடியும் ஒவ்வொரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை பின்னாடியும் ஒரு அமைச்சர் இருக்காரு, அது திமுக அமைச்சர். அது சாராயமா இருக்கட்டும், கஞ்சாவா இருக்கட்டும், அல்லது போதைப் பொருட்களா இருக்கட்டும், அல்லது சீட்டாட்டமா இருக்கட்டும், லாட்டரி டிக்கெட்டா இருக்கட்டும், அல்லது படுகொலைகளாக இருக்கட்டும், கூலிப்படையா இருக்கட்டும், இவை அனைத்திற்கும் பின்னாடி இருப்பது ஆளுங்கட்சி, ஆளுங்கட்சியினுடைய வருமானம். இவ்வளவுதான் விஷயம். பணம் சம்பாதிக்கணும் பாசு, அவ்வளவுதான். காசு, மணி, துட்டு, இதுதான் அவனோட வேலை. அது கொலையா இருந்தாலும் சரி, சாராயா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு அதை பத்தி கவலையே இல்லை. இதுதான் நடக்கிறது. உண்மையை சொல்லணும்னாக்க தமிழ்நாடு முதலமைச்சர் என்பவர் பாவம், அவருக்கு ஒண்ணுமே தெரியாது, என்ன நடக்குதுன்னே தெரியாது. இன்னைக்கு என்ன கலரு சட்டை போடுறான், என்ன பிராண்டு சட்டை போடுறான், எத்தனை மணிக்கு சட்டை போடுறான், அந்த சட்டை எத்தனை மணிக்கு அவுக்குறோம் கூட அவருக்கு தெரியாது. ஏதோ அவங்க வீட்டுல அவங்க சொல்றாங்க, போட சொல்றாங்க, சட்டையை போடுறாரு, சட்டையை அவுக்குறாரு, இவ்வளவுதான் அவருக்கு தெரிஞ்சே தவிர வேற ஒண்ணுமே கிடையாது. சரியா ஒரு 8 மாதத்துக்கு முன்னாடி சவுக்கு சங்கர் இதை சொல்லிட்டு போயிருப்பாரு. நான் குறிஞ்சி இல்லத்துல அவரை சந்திச்சு 2.5 மணி நேரம் அவரை 25 நிமிடம் நான் அவரை சந்திச்சு பேசினேன், அப்ப நான் தெரிஞ்சுக்கிட்டு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 8 மாதத்திற்கு முன்னாடி ஒரு பேட்டி கொடுத்திருப்பாரு. அதுதான் உண்மை.
அடுத்தது இந்த விக்கிரவாண்டி தொகுதியில் வந்து திமுக ஒரு கூட்டணி அமைச்சு தேர்தல் சந்திக்கிறாங்க. அதே போல பாஜக வந்து ஒரு கூட்டணி அமைச்சு தேர்தல் சந்திக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி தனிச்சு நிற்குது. நாம் தமிழர் கட்சி வந்து தொடர்ச்சியாக தனிச்சு நிற்கிறத வந்து பாமகவுடைய வெற்றியை பறிக்கும் விதமாக தான் இருக்குது. திமுக எதிர்ப்பு எதிர்ப்புன்னு சொல்லிக்கிட்டு, ஆனால் திமுக எதிர்ப்பான ஒரு நிலை இல்லை, இது வந்து பாமகவுடைய வெற்றியை தான் அவங்க தடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அன்புமணி ராமதாஸ் வந்து பதிவு பண்ணியிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அது அவருக்கு வந்து ஐயாவுக்கு வந்து ஏதாவது ஒரு அந்த சீசனுக்கு ஒரு பேட்டி கொடுக்கணும். அவர் வந்து கலைஞர் கூட்டணியில இருக்காருன்னா, திமுக கூட்டணியில இருக்காருன்னா திமுக பத்தி ரொம்ப பெருமையா பேசுவார். திமுக காரங்களோட இவர் எப்படி போனாரு வந்தாரு, எப்படி சாப்பிட்டாரு, அவங்க தைலாபுரம் தோட்டத்துக்கு எப்படி வந்தாங்க, வரும்போது இவங்க எப்படி வெடி வெடிச்சாங்க, எப்படி எல்லாம் வந்து மாம்பழம் அறுத்து கொடுத்தாங்க, இதுகளை பத்தி எல்லாம் பேசுவார். அதுக்கப்புறம் அந்த கூட்டணி முடிஞ்சதுக்கு அப்புறம் அது புளிச்சு போனதுக்கு அப்புறம் அம்மையார் ஜெயலலிதா பத்தி பேசுவாங்க. அம்மையார் ஜெயலலிதா பத்தி பேசல அவங்க என்ன பண்ணுவாங்க, அம்மையார் நம்மளை எப்படி இருந்தோம், ஒரு காலத்துல அம்மையாருடைய படங்கள் ரிலீஸ் ஆகையில இவர் எப்படி எல்லாம் தேட்டர்ல போய் படம் பார்த்தாரு, இடைவெளியில எப்படி முறுக்கு கலம் எல்லாம் வாங்கி தின்னாரு, இதெல்லாம் வந்து பேசுவார். அதெல்லாம் எப்படின்னா அந்த ஐயா வைகோ வந்து டெல்லிக்கு போயிட்டு வருவார். பத்திரிகையாளர்லாம் கேள்வி கேட்பாங்க, என்னங்க நீங்க இப்ப டெல்லிக்கு போயிட்டு வந்தீங்களா அப்படின்னு. 1927 நானும் இந்திரா காந்தி, நேத்து போயிட்டு வந்தீங்களா என்னங்க நடந்துச்சுன்னா அது சொல்ல மாட்டார். அவர் 27ல இருந்து ஆரம்பிச்சு 87க்கு வந்து முடிப்பார். அதே மாதிரிதான் ஐயா அன்புமணி ராமதாசன். இப்ப அவருக்கு குறை சொல்றதுக்கு யாருமே இல்லை. இப்ப யாரை போய் அவர் குறை சொல்லுவாரு? திமுக குறை சொல்ல முடியாது. ஏன்னா கண்டிப்பா 2026 தேர்தலில் அவங்களோட தான் கூட்டணிக்கு போக போறாரு. அதனால என்ன, ஏன்னா ஒவ்வொரு கூட்டணியை வச்சு பாக்குறாருல, முடியல இல்ல. அப்ப என்ன பண்ணாரு, நம்ம மீண்டும் திமுக கூட்டணி போகணும்னு நினைப்பாரு. அப்ப அவருக்கு என்னன்னா பேசணும், பேசும்போது யாரும் கோச்சிக்கிறாம பேசணும், முன்னாள் கூட்டணி இன்னாள் கூட்டணி கோச்சிக்கிற கூடாது, இவ்வளவுதான். அவருக்கு என்ன பேசணும்னு தெரியலங்க. உண்மை என்ன தெரியுமா, இங்க ஜாதியை வச்சு அரசியல் செஞ்சு பழகிட்டாரு அவரு. இனிமேலும் ஜாதியை வச்சு அரசியல் செய்ய முடியாத சூழ்நிலை வந்ததுக்கு பிறகு என்ன செய்யலாம்னா, எல்லா தலைவர்களுக்கும் மாலை போடக்கூடிய ஒரே தகுதி யாருக்குன்னு அண்ணன் சீமானுக்கு தான். ஐயா முத்துராமலிங்க தேவருக்கு மாலை போடுவார், அஞ்சலி செலுத்துவார். ஐயா இமானுவேல் சேகருக்கு மாலை போடுவார், அஞ்சலி செலுத்துவார். ஐயா வஉசிக்கும் மாலை போடுவார், அஞ்சலி செலுத்துவார். இங்க இருக்கக்கூடிய அதாவது தீரன் சின்னமலை கவுண்டருக்கு போவாரு, மாலை போடுவார், அஞ்சலி செலுத்துவார். அப்ப இங்க இருக்கக்கூடிய அனைத்து வகையான சமூகங்களும் ஏற்றுக்கொண்ட ஒற்றை தலைவன் யாருன்னா தேசிய தலைவர் பிரபாகரனும் அண்ணன் சீமானும் மட்டும்தான். இதுதான் உண்மை. இதை அவர் உணர ஆரம்பிச்சாரு. நாம இத்தனை ஆண்டு காலம் அரசியல் செஞ்சோமே, நம்ம அப்பா அரசியல்வாதி, நம்ம அப்பா டாக்டர், நாம டாக்டர், நம்ம அரசியல் கட்சி தலைவராகக்கூடிய அந்தஸ்துல இருக்கோம். ஆனா நம்மளால வந்து ஒரு தமிழ்நாட்டினுடைய பெரும்பான்மையான சமுதாயத்தை வச்சிருந்தும் கூட ஒரு குறிப்பிட்ட அளவு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த முடியலையே, ஒரு துணை முதலமைச்சர் கூட வர முடியலையே. ஆனால் இன்னைக்கு சீமான வலியக்க ஒவ்வொரு கட்சியிலுமே கூட்டணி கூப்பிடுறாங்களே, அப்ப அந்த சீமானினுடைய தனித்துவம் என்ன? அவருடைய வே ஆஃப் அப்ரோச், அணுகுமுறை. எல்லா தலைவரும் எல்லா குடிகளும் எல்லா சமுதாயமும் என்னோடதுங்கிறார். நான் ஒரு தேசிய இனம்னு சொல்றாரு. அப்ப ஒரு தேசிய இனம்னு சொல்லையில அங்க இருக்கக்கூடிய குடிகளுக்கான ஏற்றத்தாழ்வு நொறுங்கிறது. அப்ப இந்த குடிகளினுடைய ஏற்றத்தாழ்வு ஜாதியை மட்டுமே வச்சு அரசியல் செஞ்ச ஐயா அன்புமணியால என்ன சொல்றதுன்னு தெரியல. அதனால எங்களை தோக்கடிக்க நான் என்ன கேட்கிறேன், நாங்க ஜெயிக்கிறதுக்கு நின்றமா உங்களை தோக்கடிக்கணுமா? எங்களுடைய இலக்கு என்பது நாங்கள் வெற்றி பெறுவதற்கு. நான் கல்யாணம் பண்ணது என்னுடைய அடுத்த சந்ததியை இப்ப இது பண்றதுக்கு. நான் கல்யாணம் பண்ணது உனக்கு போட்டியா கல்யாணம் பண்ண இப்ப இருக்கும். உங்களுக்கு கல்யாண வயசு வந்துட்டா நீங்க கல்யாணம் பண்றீங்க, எனக்கு கல்யாண வயசு வந்துட்டா நான் கல்யாணம் பண்றேன். நான் அவர் கல்யாணம் பண்ணது எனக்கு ஆப்போசிட்டா பிள்ளை பக்கம்னு சொல்லுவீங்களா?
நான் கல்யாணம் பண்ணது நான் பிள்ளை பாக்குறதுக்கு, நீ கல்யாணம் பண்ணது நீ பிள்ளை பாக்கு. அது மாதிரிதான் நீங்க தேர்தல் நிக்கிற, நீங்க ஜெயிக்க நிக்கிறீங்க, நான் தேர்தல் நிக்கிறேன், நான் ஜெயிக்க நிக்கிறேன். எங்களுடைய இலக்கு என்பது நாம் தமிழர் கட்சி மைக் சின்னத்துல ஒளிவாங்கி சின்னத்துல வெற்றி பெறணும் என்பதுதான். மாம்பழ சின்னத்தை தோக்கடிக்கிறது எங்களுடைய நோக்கமே கிடையாது. நீங்க தோக்குறம் தோக்காது உங்களுடைய கர்ம வினை. நீங்க என்ன இதுக்கு முன்னாடி விதைச்சீங்களோ அதான் அறுவடை செய்ய போறீங்க. நீங்க ஜாதியை வச்சு மதத்தை வச்சு, நீங்க ஜாதியை வச்சு அரசியல் செஞ்சீங்க, இப்போ மதத்தை வச்சு அரசியல் செய்யக்கூடிய நபரோட கூட்டணியில் நிக்கிறீங்க. அதற்கான பலாபலன்களை நீங்க அனுபவிச்சாங்க. நாங்கள் அப்படி கிடையாது. மக்களுடைய வறுமை, மக்களுடைய பிரச்சனை, மக்கள் பிரச்சனைக்கான காரணம் என்ன, இந்த மக்கள் ஏன் 60 ஆண்டு காலமா அடிமையா கிடைக்கிறான், இந்த தேசிய இன மக்களுடைய விடுதலை என்னன்றதை பேசி இதற்கு முன்னாடி விடுதலைக்காக போராடுற தேசிய தலைவரை தலைமை ஏற்று நடத்தக்கூடிய ஒரு கட்சி, ஒரு இயக்கம். எங்களுடைய இலக்கு நாங்கள் வெற்றி பெறுவது மட்டுமே தவிர ஐயாவே ஐயா கட்சியை தோக்கடிப்பது கிடையாது. உங்க கட்சியை நீங்களே தோக்கடிச்சுக்கிறீங்க. நாங்கெல்லாம் அந்த வேலை பார்க்க வேண்டிய தேவையே கிடையாது.
அடுத்தது இந்த விக்கிரவாண்டி தொகுதி மக்கள் வந்து இந்த தேர்தலில் வந்து எதை கருத்தில் கொண்டு வாக்கு செலுத்துன்றதை இந்த வீடியோ மூலமா நீங்க எதை சொல்றீங்க?
இல்ல, இந்த மக்களுக்கு நான் ஒன்னே ஒண்ணு இந்த காணொலி வாயிலா ரொம்ப சுருக்கமா ஒன்னே ஒண்ணு தெரிஞ்சுக்கிறேன். நீங்க கஷ்டப்பட்டு முடிச்சிட்டீங்க, உங்க பெற்றோர்கள் கஷ்டப்பட்டு முடிச்சிட்டாங்க, உங்கள் முன்னோர்கள் கஷ்டப்பட்டு முடிச்சிட்டாங்க. நீங்கள் பார்த்த சாலை இது வரைக்கும் மாற்றப்படல. நீங்க பாக்குற நெடுஞ்சாலையை சொல்லல, தேசிய நெடுஞ்சாலைகளை சொல்லல, உங்கள் கிராம பகுதியில் இருக்க கிராம இணைப்பு சாலைகளை பாருங்க. இந்த கிராம இணைப்பு சாலைகள் அல்லது நீங்கள் அன்றாட அத்தியாவசியமாக பயன்படுத்தக்கூடிய எந்த ஒரு சாலையும் இதுவரைக்கும் மேம்படுத்தப்படவில்லை. சாலை விரிவாக்கமோ அல்லது சாலை வந்து புதிதாக போடப்படுறது நடக்கவே கிடையாது. அதுபோது உங்களுடைய குடிநீர் பிரச்சனை, அன்றாட வாழ்வியல் பிரச்சனையில மிக முக்கியமானதா இருக்குது குடிநீர் பிரச்சனை. அந்த குடிநீர் பிரச்சனை சரியாயிருச்சா? இல்ல. உங்களுடைய கல்வி, இன்னைக்கு கல்வி முழுக்க முழுக்க மக்களுக்கு இலவசமாக கிடைக்க வேண்டிய சேவை, ஆனா அதை வியாபாரம் மாத்திட்டாங்க. குடிநீர் வியாபாரம் ஆகி போச்சு, கல்வி வியாபாரம் ஆகி போச்சு, மக்களுடைய வாழ்வியலை வாழ்வாதாரத்தை காப்பாற்றக்கூடிய விவசாயம் வியாபாரம் ஆகி போச்சு, மருத்துவம் வியாபாரம் ஆகி போச்சு. அப்ப நான் உங்கள்கிட்ட சொல்றது, எதெல்லாம் மக்களுக்கு அடிப்படை தேவையாக இருக்கிறதோ, எதெல்லாம் இந்த அரசு நான் மக்களுக்கு அடிப்படை தேவையாக இலவசமா செய்வேன்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்து வந்துச்சோ, அது முழுக்க வியாபாரமாயி போச்சு. இந்த வியாபாரத்தை செய்யக்கூடியவர்கள் அனைவரும் அந்த முன்னாள் அமைச்சர்கள் அல்லது இன்னாள் அமைச்சர்கள். அது பள்ளிக்கூடமா இருக்கட்டும், காலேஜா இருக்கட்டும், குடிநீரா இருக்கட்டும், அல்லது உங்களுக்கான சாலையா இருக்கட்டும், டோல்கேட்டா இருக்கட்டும், இது அனைத்தையும் செய்வது வியாபாரமாக்கியது இந்த ஆளும் கட்சி. 60 ஆண்டு காலமாக நீங்களும் உங்கள் முன்னோர்களும் செய்த தவறினுடைய விளைவாக இன்னைக்கு நீங்க கஷ்டப்படுகிறீங்க. நீங்க கஷ்டப்பட்டீங்க, உங்க முன்னோர்கள் கஷ்டப்பட்டு முடிச்சிட்டாங்க. அடுத்த தலைமுறையாச்சும் கஷ்டப்படாம இருக்கட்டும். உங்க பிள்ளைகள் நல்லா இருக்குன்னு நீங்க நினைச்சீங்கன்னா நல்ல தலைவரை கொடுங்க. நீங்க கோடிக்கணக்கில் சொத்து சேர்த்து வச்சீங்கன்னா உங்க பிள்ளைக்கு பயன்படாது. ஆரோக்கியமான காத்து வேணும், ஆரோக்கியமான குடிநீர் வேணும், தூய்மையான குடிநீர் வேணும், வாழ தகுதியான ஒரு பூமி வேணும், விவசாயம் செய்ய தகுதியான மலடற்ற மண் வேணும். இதெல்லாம் உங்க பிள்ளைகளுக்கு கொடுங்க. கோடிக்கணக்கான ரூபா பணம் சேர்க்கிறதோ, பங்களா வீடு கட்டி வைக்கிறது எந்த பிரயோஜனம் கிடையாது. அப்ப நல்ல மண், நல்ல குடிநீர், நல்ல விவசாயம், நல்ல வாழ்வியல், நல்ல கல்வி, தரமான தாய்மொழிகள், இதெல்லாம் வேணும்னா நாம் தமிழர் கட்சியை நம்புங்க, அண்ணன் சீமானை நம்புங்க. ஒரு முறையாச்சும் அண்ணன் சீமானுடைய பேச்சுக்களை கேளுங்க. நாம் தமிழர் கட்சிக்கு ஒளிவாங்கி சின்னத்துக்கு வாக்களிங்க. நீங்க அடுத்த தலைமுறைக்கு நீங்க ஓட்டு போட போகையில உங்க கை நடுங்கணும். நீங்க வெறுமன வாக்கு செலுத்த போகல, நீங்க ஓட்டு போட போகல உங்க விரல் நடுங்கணும். நான் வாக்கு செலுத்த வரல, ஏதோ ஒரு போற போக்குல ஒரு பேருக்கு கடமையை நிறைவேற்ற வரல. நான் செலுத்தக்கூடிய வாக்கு என்பது என் எதிர்கால பேரன் பேத்தி, என் மகன் மகள், இவங்க எல்லாத்துக்கும் வாழ்க்கையை கொடுக்க போறேன்னு சொல்லி ஒரு நல்ல சின்னத்தை, நல்ல தலைவரை, நல்ல வேட்பாளர் தேர்ந்தெடுத்து ஓட்டு போடுங்க. அந்த சின்னம் ஒளிவாங்கி சின்னம். எத்தனாவது இடத்துல? ரெண்டாவது இடத்துல இருக்கு. அபிநயா வேட்பாளர் பேர். நன்றி
தொடர்ச்சியாக சிவசங்கரன் நாங்கள் நாம் தமிழர் கட்சி கூட்டங்கள்லாம் பார்க்கணும்.
நன்றி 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 நன்றி.
தொடர்ச்சி வாங்க.